உதயநிதிக்கு சவால் விட்ட பவன் கல்யாண், அதாவது ஆந்திராவில் துணை முதல்வராக இருக்கார் பவன் கல்யாண். அவர் அங்கே பெரிய நடிகரும் கூட, அவருக்கு மிகப்பெரிய ரசிகர் பட்டாளம் இருந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு தனி கட்சியை ஆரம்பித்தார். அந்த கட்சியின் சார்பில் சந்திரபாபு நாயுடுவோடையும் பாஜகவுடனையும் கூட்டணி வைத்து இருபது இருபத்தி ரெண்டு சீட்டுகளை ஜெயிச்சிருக்கார். நின்ற அத்தனை இடங்களிலும் ஜெயிச்சிருக்கார், இருபது இருபத்தி ரெண்டு இடங்களில். அவர் கொஞ்சம் செல்வாக்கான மனிதர், நல்ல மனிதர். அவங்க அப்பா அண்ணன் அண்ணன் சிரஞ்சீவி எல்லாம் வந்து பதவிக்கு வந்த பிறகும் அவ்வளவு பணிவோட காலத்தொட்டு கும்பிட்டவர். அவருக்கு நல்ல பேர், ஆந்திராவில் எல்லார்ட்டையுமே நல்ல பேர். அப்படிப்பட்டவர் என்ன சொல்கிறாரு, இன்றைக்கி உதயநிதியை பார்த்து சவால் விட்டிருக்கார். அவர் சொல்லும்போது சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி சனாதன விஷயங்களை பற்றி, சனாதனம் என்பது ஒரு வைரஸ், அதை அழிக்காமல் விடமாட்டோம்னு ஒருத்தர் பேசியிருக்காருன்னு சொன்னார். அதாவது உதயநிதின்னு சொல்ல ஒருத்தர் பேசியிருக்காரு. அவருக்கு நான் சவால் விடுறேன், சனாதனத்தை நீங்கள் அழிக்க நினைத்தால் திருப்பதி வெங்கடாஜலபதி உங்களை அழித்து விடுவார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை எச்சரிக்கை மாதிரி கொடுத்துருக்காங்க. எத்தனையோ பேர் திட்டினாங்க, எத்தனையோ பேர் கேஸே போட்டிருக்காங்க. உதயநிதி மேலே ஆயிரக்கணக்கான பேர் வடநாட்டில் கேஸ் போட்டிருக்காங்க. அதனால் போய் பெங்களூர்லலாம் போய் பெஞ்சில் உட்காந்து கேஸ் அட்டன் பண்ணிட்டு வந்தார் உதயநிதி. அவங்க மேலெல்லாம் கோவப்பட முடியுமா? அதே மாதிரி அவர்களில் ஒருவர், ஆயிரத்தில் ஒருவராக, அந்த ஆயிரக்கணக்கான பேரில் ஒருவராக பவன் கல்யாணன் தன்னுடைய எதிர்ப்பை வந்து பேர் சொல்லாமல் உதயநிதிக்கு தெரிவிச்சிருக்கார். அப்போ இதை வந்து உதயநிதிகிட்ட போய் செய்தியாளர்கள் கேட்குறாங்க. அப்போ என்ன பதில் சொல்லணும்? அவர்கிட்ட என்ன கேட்குறாங்க? இந்த மாதிரி சனாதனத்தை அழிக்கணும்னு நினச்சி ஒருத்தர் வய சனாதனம் என்பது வைரஸ்ன்னு சொல்லியிருக்காரு, ஆனால் வெங்கடாஜலபதியை அவரையே அழித்து விடுவார்னு சொல்கிறாரு அப்படிங்கிறது கேட்டிருக்காங்க. பவன் கல்யாண் பேசின வீடியோவை முதல்ல பாருங்கள். ஆங்கிலத்தில் அவர் என்ன சொல்கிறார்,
தமிழ்நாடு ஒரு நாயக்கர் சொல்றாங்க, சனாதன தர்மம் கம்ப்ளீட் ஒரு வைரஸ் மாதிரி, அது எங்க நாச பண்ணணும்னு சொல்றாங்க. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. Whoever said this, let me tell you, sir, you cannot wipe out Sanatana Dharma. I will tell you why. By the end of my speech, I'll tell you why you cannot swa- so wipe out Sanatana Dharma. If anyone tries to, tries to wipe out Sanatana Dharma, let me tell you, from the feet of Lord Balaji, you will be by, wiped out.
இதுதான் பவன் கல்யாண் பேசினது. நல்லா பாருங்கள் அவர் என்ன பேசியிருக்காரு. இப்போ உதயநிதி இதுக்கு என்ன பதில் சொல்லியிருக்காருங்கிற வீடியோவையும் பாருங்கள்.
Pawan Kalyan said Sanatana Dharma cannot be wiped out. Those who said will be wiped Wiped out.
Okay, let's wait and see. Let's wait and see.
ஆக பவன் கல்யாண் ஆங்கிலத்தில் சொல்லியிருக்காரு குற்றச்சாட்டு, நீங்களே அழிந்து போவீர்கள். அதுக்கு என்ன பதில் சொல்லணும்? இல்லை, எங்கள் கொள்கை வேறு, நாங்கள் சனாதனத்தை அழித்து தான் தீர்வோம் அப்படின்னா முதுகெலும்பு இருந்தால் தைரியமாக சொல்லியிருக்கணும். இல்லைன்னா நான் சனாதனத்தை அந்த அர்த்தத்தில் சொல்லலை, யார் மனதையும் புண்படுத்துறதுக்காக சொல்லலை அப்படின்னாச்சும் சொல்லணும். சம்பந்தமே இல்லாமல் லெட்டஸ் வெயிட் அண்ட் சீங்கிறார். அதுக்கு அர்த்தம் அவருக்கே புரிஞ்சதா என்னன்னு தெரியல. பவன் கல்யாண் வந்து உங்களே அழித்து விடுவார் இறைவன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு உங்கள் பதில் என்னென்னா காத்திருந்து பார்ப்போம் அப்படின்னா சம்மந்தமே இல்லாமல் என்ன அவர் சொன்னதுக்கு காத்திருந்து பதில் சொல்ல தெரியல. முதல்ல அவருக்கு அவர் இப்போ தானே புதுசு, பதில் என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியல. காத்திருந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எல்லாருக்கும் புரியல, ஒருவேளை புரியாமல் ஒரு பதில் சொல்கிறாரு அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் புரியாமல் பதில் சொல்ல அவங்கள பகிச்சுக்கக்கூடாது. ஏன்னா ரெண்டு பேரும் ஒரே மாநிலத்தை சேர்ந்தவங்கல்ல, இந்த இந்த குரூப்பும் அவங்களும் ஒரே மாநிலத்தை சேர்ந்தவங்க, அவங்கள பகிச்சுக்கக்கூடாது. ஏன்னா அவங்க தெய்வம் வேணும் உங்களுக்கு. இப்போ திருப்பதிக்கு போகிறதா இருந்தால் கனிமொழி போய் இப்போ பா சாமி கும்பிட்டு வந்தாங்க. அப்போ இங்கே லெட்டர் கொடுத்து அங்கே இருக்கிற எம்பியை பிடிச்சி தான் திருப்பதி தேவஸ்தானம் இதில் வாங்கி பாஸ் வாங்கிட்டு உள்ளே போனாங்க. அதுக்கடுத்தது இந்த stalin அவர்கள் பதவி இருக்கும்போது திருப்பதி தேவஸ்தானத்துக்கு சொல்லி அங்கிருந்த லட்டு ரெண்டு மூணு இவங்க அந்தணர்கள் பூஜையெல்லாம் வந்து வீட்டில் வந்து பூஜை பண்ணாங்க, கேட்டுக்கிட்டாங்க திருப்பதியை. அப்போ திருப்பதியோட தெய்வம் உங்களுக்கு தேவைப்படும், பதவி ஏற்கும்போது தேவைப்படும், வீட்டுக்குள்ளே ரகசியமாக பூஜை பண்ணுறதுக்கு தேவைப்படும். அதனால் அவங்கள பகைச்சிக்கிட்டோம்னா உள்ளே விட மாட்டாங்களே. இடையில சேகர் பாபு போய் தகராறு பண்ணார். ஹெச்ஆர்என்சி மந்திரினா இங்கே தமிழ்நாட்டோட அங்கே வாழை ஒட்ட நறுக்கி விடுவான். நம்ம கோயில் நினச்சிங்களா? நம்ம கோயில் நினச்சிக்கிட்டு போய் வாழாட்டலாம்னு நினச்சாரு, அடித்து வெளில தடுத்து விட்டுட்டான் நம்ம சேகர் பாபு. உள்ளே போய் பார்க்கவே முடியாது. ஆக சேகர் பாபு வந்து நாளைக்கு துர்கா stalin ஐ கூட்டிகிட்டு போவார் மறுபடியும் திருப்பதிக்கு, உள்ளே விட மாட்டானே. அதனால் அந்த சுயநலம் பார்த்து பேசுகிறாரு உதயநிதி. அதனால் அவங்கள பகைச்சிக்காதீங்க அப்படின்ட்டு அவரை தாக்காமல் லெட்டஸ் வெயிட் அண்ட் சி, காத்திருந்து பார்ப்போம் அப்படின்னு சம்மந்தம் இல்லாத ஒரு பதிலை சொல்லியிருக்கார். பெரிய பயங்கரமான கேடிகளின் கூட்டம் இது. எப்படி பாருங்கள், வருங்காலத்திலே இவங்க உதவி இல்லாமல் எப்படி தேவைப்படும்னு அவ்வளவு எச்சரிக்கையோடு பேசியிருக்கிறார். ஆனால் இந்த பக்கம் எச்சரிக்கையோடு பேசிட்டார். இந்த பக்கம் திமுக வக்கீலெல்லாம் தூண்டி விட்டு, ஏய் பவன் கல்யாண் மேலே புகார் கொடு, எங்கே நம்ம தமிழ்நாடு போலீஸில். இதை விட ஒரு முட்டாள்களை நாங்கள் எங்கேயுமே பார்த்ததில்லை. ஒரு மாநிலத்தோட துணை முதல்வர் அவர் வந்து உதயநிதிங்கிற பேரையே சொல்லலை, ஒரு உதயநிதிங்கிற ஒருத்தர்னு தான் சொல்கிறாரு. அதை வந்து எப்படி கம் புகார் கொடுக்குறது இந்த கூட்டம்னா, அவர் வந்து ஒருமையில் பேசினா, ஏன்னா ஒருமையில் பேசினா ஜெயிலில் உள்ளே போட்டுருவீங்களா? ஐபிசியில் செக்ஷனில் வந்து ஒருத்தரை வந்து ஒருமையில் பேசினா அது குற்றம்னு எந்த செக்ஷனில் இருக்கப்பா? இந்த வக்கீலுங்க, இந்த உதயநிதி சொல்லி போய் புகார் கொடுத்தீங்களே வக்கீலுங்க, அவருக்கு தான் சட்டம் தெரியாது. உங்க நீங்களாச்சும் போய் ஒருமையில் பேசினாருன்னா அது குற்றமா? ஐபிசியில் எங்கே வருதுப்பா அதை சொல்லுங்கள், நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம், சட்டத்தை உங்கள்கிட்ட இருந்து தெரிஞ்சுக்கிறோம். ஒருமையில் பேசினாராம், அதுக்காக ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட்டு. ரெண்டாவது, இரு மாநிலங்களுக்கும் இடையே மோதல் வர்ற மாதிரி பேசினாராம். அப்படின்னா உங்கள் உதயநிதி எத்தனை போலீஸ் ஸ்டேஷனில் அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டிருக்கணும்? அவர் சனாதனத்தை பற்றி தாக்கி பேசும்போது இரண்டு மதத்தினருக்கிடையே பேசினார். வட மாநிலங்களில் பூரா சனாதனத்தை இது பண்ணுறாங்க, அது மட்டும் ரெண்டு மாநிலங்களுக்கிடையே தூண்டி நீ இங்கே இருக்கக்கூடியதெல்லாம் நீங்கள் வந்துக்கிட்டு நாஸ்திகர்கள் கூட்டம், அது மட்டும் ரெண்டு பேரும் தூண்டி விடுற மாதிரி வராதா? நாஸ்திகர்களுக்கும் சனாதனத்திற்கும் இடையே மோதலை உருவாக்குறாருன்னு சொல்லி கொண்டு வரலாம்ல, அதுக்கு செக்ஷன் இருக்க. அதனால் யார்கிட்ட போய் வாலாட்டுறதுன்னு தெரியல, வாழை ஒட்ட நறுக்கி போடுவாங்க பவன் கல்யாணி இவங்கெல்லாம். ஆனால் உங்கள் உங்களுக்குள்ளே மோதிக்கிறீங்க, வேறு மாநிலம்னு சொல்லிக்கிறீங்க, நீங்கள் ரெண்டு பேரும் ஒரே மாநிலம்தான் மோதிக்கிறீங்க. ஆனால் அவன் ஒட்ட நறுக்கி விடுவான், இங்கே இருக்கக்கூடிய இவங்க கிடையாது. போலீஸை வச்சுக்கிட்டு எஃப்ஐஆர் கிளிங்கெல்லாம், எஃப்ஐஆர் பவன் கல்யாண் மேலே கிளிங்க எஃப்ஐஆர் பார்க்குறோம், கிழிச்சு என்னத்தை கிழிக்கிறீங்கன்னு பார்க்குறோம். எவ்வளோ கேவலமான ஒரு விஷயம். அவர் என்ன சொல்கிறாரு, ஏன்ப்பா அப்படி வைரஸ்ன்னு எல்லாம் பேசுகிறீங்க, கடவுள் உங்களை இது பண்ணிடுவாருங்க, என்ன பெரிய நீங்கள் வாகனத்துலேருந்து குதிச்சவங்களா, உங்களை பற்றி பேசவே கூடாதா, பேசுனா கம்ப்ளைண்ட் கொடுத்து உள்ளே தள்ளிடுவீங்களா? இவ்வளோ ஒரு கீழ்த்தரமான அரசியலெல்லாம் பண்ணாதீங்க. டிஎம்கேக்கு சொல்கிறேன், கீழ்த்தரமான அரசியல் பண்ணாதீங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய முதல் கட்ட கருத்து. உதயநிதியை நல்ல அரசியல் பண்ண கற்றுக்கங்க. இந்த மாதிரி ஆட்களை தூண்டி விட்டு போலீஸ் என்ன உங்களுடைய இவங்கன்னு நினச்சிங்களா? எதுக்கெடுத்தாலும் இருக்கும், என்னை நீன்னு சொல்லிட்டான்னு ஒரு கம்ப்ளைண்ட். அவன் என்ன பண்ணுவான், அங்கே தான் வச்சுருக்காங்கல்ல எஃப்ஐஆர், இந்த கண்டக்டர் டிக்கெட்டு கிடைக்கிற மாதிரி கிழிச்சிடுவோம் சார், எஃப்ஐஆர் போட்டுடுவோம் சார், ஒரு லீகல் ஒப்பீனியன் வாங்கிக்கலாம். அங்கே ஒரு முட்டாள் உட்காந்துருப்பான் ஏபிபின்னு, அந்த முட்டாள் ஆ அஃபென்ஸ் மேட் அவுட், உடனே கிழிச்சிடுவாங்க. போய் பாருங்களேன், அரெஸ்ட் பண்ண ஆந்திராட்ட போய் பாருங்கள், வெட்கங்கெட்ட பொழப்பு இதெல்லாம். அதனால் நல்ல அரசியலை நடத்துங்கள், ஆரோக்கியமான அரசியலை நடத்துங்கள்னு தான் நாங்கள் உதயநிதிகிட்ட கேட்டுக்கிறோம். இப்படி ஒரு கேவலமான அரசியலை நடத்தாதீர்கள், ஆரம்பமே சறுக்கலாக இருக்கிறது அப்படிங்கிற விட்டுட்டு போங்கன்னு அவர் சொன்னார், பதில் சொல்லிட்டேங்க, முடிஞ்சு. அதுக்கு என்ன போலீஸ் கம்ப்ளைண்ட்டு? நீங்கள் தூண்டி விடாமையா போய் கம்ப்ளைண்ட்டு கொடுப்பான்? இதெல்லாம் நடத்தாதீங்க அப்படிங்கிறது தான் எங்களுடைய கருத்து. உதயநிதிக்கு நாங்கள் விடுக்கும் கோரிக்கை, நல்ல அரசியலை பண்ணுங்க.